வணக்கம்ங்க. மதுரை மாவட்டம் திருமங்கலம் Virudhunagar road, fire service opposite nursery garden போட்டிருக்கேன். A U S T nursery Thirumangalam branch, நம்ம சுரண்டை பிரான்ச்சில் வச்சுருக்கேன். ரெண்டு பக்கம் பிரான்ச் இருக்குது. நீங்கள் கேட்க வகையான மூலிகை கன்றுகள், ஹைப்ரிடு, ஒட்டு கன்றுகள், மரம், அழகு செடி, பூச்செடிகள் எல்லாமே நம்மகிட்ட வந்து விலை மலிவாக கொடுக்கப்படும். தொட்டிகளுக்கும் வச்சு கொடுக்கப்படும். செம்மண், பியூர் செம்மண் வச்சு உங்களுக்கு வச்சு கொடுக்கப்படும். வாங்க, இருக்க கன்றுகளை நம்ம மூலிகை செடி இது வந்து உங்களுக்கு ரணகளி, இது வந்து கல் அடப்புக்குள்ளது, சுகருக்குள்ள இன்சுலின் இருக்குது. அப்புறம் வந்து நாற்றுகளும் உண்டு. மிளகாய், கத்திரிக்காய், தக்காளி, திப்பிலி இருக்குது, சங்குப்பூ, நாகதாளி, திராட்சை கொடி, ஓமோலி இலை, சிறியானங்கை, பெரியானங்கை, வெத்தலை கொடி, பூனமிசை மற்றும் அழகு செடிகளை இதையும் பாருங்க. வீட்டில் உள்ள இன்டோர் பிளான்ட் செடிகள் பார்க்கலாம். நீங்கள் பா ஆமாம், அடுக்கு நந்தியாவட்டம், அடுக்கு அடுக்கு நந்தியாவட்டம், லெமன் கிராஸு, துளசி, ராமேஸ்வரம் மல்லி, செடி மல்லி, பிச்சி, கனகாமரம், மஞ்சள், பாரிஞ்சாத பூ, மாங்கன்று, நாட்டுக்கன்று இருக்கு, கருந்துளசி, அடினியம், முல்லைப்பூ, ரெட் லேடி பப்பாளி, ரெட் லேடி பப்பாளி இது வீட்டுகளுக்கு மேலே கொடியாக வரக்கூடியது. இல்லி இது நீங்கள் ஒட்டு கன்று சீக்கிரம் காய்க்கிறது, ஹைட்டு போகாது, குட்டையில் காய்க்கிறது.
ஓகே.
ஆமாம், இமாம் பஸ் இருக்குது, பங்கனப்பள்ளி இருக்குது, செந்தூரா இருக்குது, கல்லாம இருக்குது, கேசரி இருக்குது,
வாஸ்து செடியெல்லாம் நம்மகிட்ட இருக்கா?
வாஸ்து செடி இருக்குது. வாஸ்து வாஸ்து செடி வந்து உங்களுக்கு அடினியம் இருக்குது, அடினியம் இருக்குது.
என்னென்ன செடி வாஸ்து செடி இருக்கு? ஆ,
அப்புறம் வந்து ஈகோபியா கள்ளிச்செடி இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து முராய் அப்படின்னு சொல்லி இது இருக்குது. அப்புறம் வந்து இன்னும் பல வகைகள் இருக்குது.
நம்மகிட்ட செடி எடுத்தால் டோர் டெலிவரி தான் பண்ணிடுவீங்களா?
டோர் டெலிவரி கொஞ்சம் இது பண்ணாங்கன்னா டோர் டெலிவரி உண்டு. நிறையா வாங்கினாங்க தான் டோர் டெலிவரி பண்ண முடியும். ஏன் அப்படின்னு நம்மகிட்ட நிறையா கொண்டு போனால் தான் நமக்கு அது இதாக வரும். ஆமாம், வேறு வந்து மரம் ஐட்டம் எலுமிச்சையில் இருக்குது, வேப்பங்கன்னுல இருந்து எல்லாமே இருக்குது.
வேற என்ன செடியில் வச்சிருக்கீங்க?
இப்போ சப்போட்டா ஒட்டுக்கன்று, ஆமாம், பலா கன்று, கிராம கிராம செடி வரும்.
ஆ ஆ ஆ இதெல்லாம் இதெல்லாம் நம்ம ஏரியாவுக்கு வருமா?
நம்ம நம்ம ஏரியாவுக்கு அழகாக வருது, அழகாக அங்கே நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
நம்ம ஏரியா கொடுத்து நம்ம ஏரியா கொடுத்து நிறைய இடத்துல நல்ல ரிசல்ட் கொடுக்காங்க.
அப்படியா? ம். ஆ.
நம்ம இந்த வாங்க நவா நம்ம காயை பாருங்க.
இது என்ன செடி?
இது வந்து நவா நவா இது நம்ம இழந்த பழம்.
நான் இழந்த பழம்.
நம்ம இழந்த பழம்.
ஆ சரி.
இந்த கொய்யால காயை பாருங்க.
கொய்யா செடியா இருக்கும்போதே முளைச்சிருச்சு.
ஆமா, செடியா இருக்கு. இது ஹைப்ரிடு, ஹைட்டு போகாது.
ஹைப்ரிடு. ஆ
மாடி தோட்டத்துக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ரொம்ப உயரமா போகாது.
குட்டியாவே இருக்கும், ரொம்ப ஹைட்டு போகாது.
எவ்வளோ உயரம் வரைக்கும் வளரும்?
ஒரு எட்டு அடி பத்து அடி கூட அவ்வளோதான்.
ஓகே.
ஆமா,
ஆ ஓகே. அடுத்து
இந்த இருக்கு. இது வந்து எலுமிச்சைன்னா ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க காய பிடிக்கலாம்.
அப்படியா?
ஆமா,
எவ்வளோ உயரம் வரைக்கும் வளரும் அது?
இதுவும் அதே மாதிரி எட்டு அடி பத்து அடிக்கு உள்ளதா இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும்.
ஆமா, இது வந்து தாய்ப்பத்தி எலுமிச்சை.
ஆ
தாய்ப்பத்தி எலுமிச்சைன்னா கரெக்டா ஒரு வருஷத்துக்குள்ள பன்னெண்டு மாசத்துக்குள்ள காய வந்துடும்.
அப்படியா?
ஆமா, ரொம்ப ஹைட்டு போகாது. கிளை எலுமிச்சமும் நம்ம நாடு மாதிரி நல்லா கொஞ்சம் பெருசா இருக்கும், சாறு நல்லா இருக்கும்.
ம். ஆ
ஆமா, இது ஒண்ணு. மாதுளை, சிபிஎஸ் மாதுளை, சிடிஸ்.
ஆ இது மாதுளை செடிங்களா?
ஆமா, சிடிஸ் மாதுளை.
ம்.
இது வந்து வாட்டர் ஆப்பிள்.
ஓ, ஆப்பிள் நம்ம ஏரியாவுக்கு வருமா?
வாட்டர் ஆப்பிளுங்க, ஆப்பிள் ஏழு எட்டு தான் இருக்கு.
சரி.
இது வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள் பச்சை, இது வந்து சிறுசா இருக்கும்.
இது என்ன? ஆ ஆ
இது நம்ம ஏரியாவில் அழகா ஒரு காய்ச்சிக்கிட்டு இருக்கு, காய்ச்சிக்கிட்டு இருக்கு.
காய்ச்சிக்கிட்டு இருக்கு.
மதுரை மாவட்டத்தில் நம்ம காய்ச்சிக்கிட்டு இருக்கு. ஆமாம், இந்த மர வகைகள் இருக்கு.
இதெல்லாம் என்ன மரம் வகை இதெல்லாம்?
இது வந்து வாதாம், வாதாம் இருக்கு, அரளி இருக்கு.
ம் ம். ஆ
ஆமா, பூவரசு இருக்கு.
பூவரசு.
பூவரசு வந்து அந்த காலத்துக்குள்ள ஒரு மருத்துவ குணத்துல உள்ளது பூவரசு.
ஆ சரி.
இதை கண்டிப்பான முறையில முடிஞ்சு போனது. மறுபடியும் இப்போ தலைமுறைகள் இளைஞர்கள் அதை கேட்காங்க.
ம்.
பூவரசு நல்லது, மருத்துவ குணம் உள்ளது பூவரசு வருது.
மருத்துவ குணம் உள்ளது. ஓகே ஓகே.
அதுக்கு அடுத்து வந்து என்ன அப்படின்னா, இது வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா மகாக்கனி. ஆ மகாக்கனி மகாக்கனி என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து தேக்கில இருந்து விலை உயர்ந்தது.
மகாக்கனி அப்படின்னா? ம்.
ஃபுட் பண்ணிக்கு பூராமே எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
சே ஒரு பீரோலு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணி இப்போ இன்னைக்கு தான் நல்ல இதாக போய்கிட்டு இருக்கு மகாக்கனி.
ஆ ஆ
ஆமாம், இது வந்து ஒரு இருபது அடி மேலே கிளை அடிக்கும், நல்லா இருக்கும்.
ம் ம்.
ஆமாம், நம்மகிட்ட வந்து கோயிலோட வில்வ வில்வ இருக்கு.
வில்வ இது என்ன? இது வில்வையிலே ஒரு வில்வ தான் இருக்கா இல்லை பல மாடல் இது வேறு?
வில்வையில நிறைய இருக்கு. ராஜ வில்வ இருக்கு, அது காலி ஆயிடுச்சு.
சரி. ம்.
இது வந்து இது மகா வில்வ இருக்கு நம்மகிட்ட.
மகா வில்வ.
ஆமா, அனைத்து கன்று. அப்புறம் செண்பகப்பூ இருக்கு, புங்கை இருக்கு.
ம். ம்.
ஆமா, புளிய மரம், பூவாகை இருக்கு.
ஓகே. ஆ. அந்த உயரமா வளர்ந்து குச்சி மாதிரி அதெல்லாம் என்ன செடி?
அது பூவாகை.
பூவாகை.
ஆமா, பூவாகை. அதுக்கு பேர் பேர் நிறைய இருக்கு.
ம்.
ஆமா, இங்கிலீஷ் நிறைய இருக்கு பேர்.
அப்படியா?
ஆமா. ம். வேப்பங்கன்று இருக்கு, வேம்பு இருக்கு, அத்தி இந்த பாருங்க, அத்தி இருக்கு,
ஆ.
அத்தி கிழ அத்தி அத்தி பழம்.
ஆ. ஆ.
ஆமா, நாட்டத்தி.
ஆ.
அப்புறம் வந்து இலவம் பஞ்சு இருக்கு.
ம்.
அதுக்கடுத்து வந்து மருத மரம் இருக்கு.
ஆ.
அப்புறம் வந்து இழுப்பு இருக்கு.
ஆ.
ஆமா.
ஓ.
அப்புறம் ஒரு புளிய புளிய மரம் இருக்கு.
ஆ. ஓகே.
செம்மரம், சந்தன மரம் இருக்கு.
ம்.
ஆமா, சந்தன மரம் மாதிரி இருக்கு.
சந்தன மரம்லாம் இருக்கு. சந்தன மரம் வைக்கணும்னா அது கவர்மெண்ட் எதுவும் அனுமதி எதுவும் வாங்கணுமா?
ஆ கடும்பு அனுமதி கண்டிப்பான முறையில் உண்டு.
ம்.
ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம எங்க வச்சிருக்கோம்னு சொல்லி அந்த பட்டா சிட்டையை கொண்டு கொடுத்து நம்ம கிராம நிர்வாகி அவங்களுக்கு உட்பட்ட இடத்துல கிராம நிர்வாகிட்ட கொண்டு நம்ம வச்சிருக்கோம்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து அதுக்கு ஃபார்ம்ஸ் இருக்கு.
ம். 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 ம்.
கவர்மெண்ட் நம்ம கவர்மெண்ட் கொடுத்துருக்க ஃபார்ம்ஸ் இருக்கு. அந்த ஃபார்ம்ஸ்ல லோக்கல் கிராம நிர்வாகிங்க அவங்க வந்து பதிஞ்சு வச்சுக்க, அதுதான் ஒரு பட்டா சிட்டை.
ம்.
அவங்க நேரடியாக வந்து பார்ப்பாங்க, மரத்தை பார்த்துட்டு அதுக்கு பிறகு இத்தனை மரம் இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க ஃபோட்டோ எடுத்து நெட்டில் பதிஞ்சிருவாங்க.
ம். ம்.
இதுதான் லைசன்ஸ்.
ஓ.
சில பேர் லைசன்ஸ் சொன்னோடனே அவங்க வந்து எப்படி அப்படின்னா லைசன்ஸ் லைசன்ஸ் அப்படிம்பாங்க.
ம்.
லைசன்ஸ் வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
இது கவர்மெண்ட்டுக்கு ஒரு அபூர்வ அபூர்வ மாதிரி நம்ம வச்சிருக்கதை அவங்களுக்கு தெரிவிக்கப்படுத்துது.
ம். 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 ம்.
ஏன்னா இது வந்து சட்டத்துக்கு புறம்பான கண்ணுகளை வந்து நம்ம வந்து அவங்க அங்கீ அங்கீகரிச்சு நம்ம வைக்கிறது தான் நமக்கு இது. அதனால இது எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, ஆ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, பயப்பட வேண்டாம்.
அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லை, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஈஸியாக வாங்கி. ஓகே.
ஆமா.
அடுத்து
அடுத்து வந்து திருநெல்லி, நந்தியாவட்டம், சப்போட்டா நாட்டுக்கண்ணு, மாதுளை இந்த இருக்கு பாருங்க.
ம்.
அப்படி பாருங்க, வாழைக்கண்ணு முதற்கொண்டு நம்மகிட்ட இருக்கு.
வாழை வாழைக்கன்று கொடுத்துருவீங்க.
ஆமா ஆ வாழை செவ்வாழை இருக்கு, ரஸ்தாளி இருக்கு.
இதெல்லாம் என்ன செடிகள்?
இதுதான் முறை, இதை நம்ம இரவு ராணின்னு சொல்றோம்.
முராய். ஆ.
ஆமா, இது வந்து வாஸ்து கண்ணு, இது மருதாணி.
ம்.
ஆமா, அப்படியே வாங்க. ம் நீங்க உங்களுக்கு தொட்டியும் விதவிதமா பெரிய தொட்டி, சின்ன தொட்டி இதா இருக்கு பாருங்க தொட்டியும்.
இதெல்லாம் என்ன செடிகள்? இந்த பூச்செடி தான்
இது வந்து ஈகோவியா.
ஈக்கோவியா.
ஆமா, ஈகோவியா அழகு.
ம்.
ஒரு வீட்டுக்கு முன்னாடி இப்படி ஒரு வாஸ்து கண்ணு மாதிரி.
வாத்துக்காக வைக்கிறது.
ஆமா, வாஸ்துக்காக கேட்டால் நம்ம தொட்டியும் போட்டு நம்ம கையில் கொடுத்துருவோம்.
ம்.
மொத்தமா எடுத்தா இது குறைச்சு தரலாமா?
இதையும் எடுங்க. இந்த செடி இது எடுங்க.
இது என்ன செடிகள் இது?
இது இது ஒரு அழகு செடி, நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடியது.
இந்த உயரமா வீட்டுக்கு அழகுக்கு வைக்கிறதா?
ஆமாம், அழகு வைக்கக்கூடியதான். இது
இது என்ன செடி?
இது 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 இதுக்கு வந்து காகிதப்பூ.
இது என்ன செடி? காகிதப்பூ. ஆ சரி சரி.
ஆமாம், காகிதப்பூ. ம் கலரு நிறைய இருக்கு.
எத்தனை கலர்ல இருக்கும் அது?
கலர் இதில் வந்து வெரைட்டிஸ் நிறைய இருக்கு.
ம் ம்.
ஆமாம், ம் இதெல்லாம் விலை மலிவாக நம்ம கொடுக்குறோம்.
இதெல்லாம் நாங்கள் இதெல்லாம் நம்ம சின்ன பிள்ளையில பார்த்தது இந்த செடிலாம் இப்பதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ செந்தா இருக்கு பாருங்க.
இது என்ன செடி? இது என்ன மரம்?
இது ஒரு அழகு செடி தான். இது வாயில வர மாட்டேங்குது.
இது அழகு செடி தான்.
ஆமாம்,
இந்த உங்க பின்னாடி இருக்கு இல்லையா, இது என்னது?
இது அண்ணாச்சி பழம். அண்ணாச்சி பழம் அண்ணாச்சி பழம்.
இதா? இது அண்ணாச்சி பழம். ம் சரி.
ஆமாம், இது வந்து சினை கத்தாழை.
அண்ணாச்சி வந்து எப்படி நல்லா களிமண் மாதிரி இடத்துல வருமா இல்லை பொது பொது எல்லாத்துக்கும் வரும்?
ஆ வரும். இல்லை இல்லை, அது எல்லா அதுக்கும் வரும். ஆ வெயிலுக்கு வரும், எல்லாத்துக்கும் வரும்.
இது இந்த கத்தலை என்ன கத்தலை?
இது வந்துன்னா இன்னும் அது நம்ம ஒரு கந்திஷ்டி கன்று மாதிரி தான்.
கண்டிஸ்டி தான்.
ஆமாம், இல்லை கத்தாழை.
ஆ Okay okay. இது என்ன மரங்கள்? இது அழகு மரம் தான்.
ஆமாம், இது வெள்ளை வெள்ளை இருக்குது, ஆலமரம்.
ம் ம்
ஆமாம், நீங்கள் தொட்டிகள் வகையான தொட்டிகள், எல்லா கலர் கலராக தொட்டிகள் எல்லாமே நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே. எல்லா மாடல்ல எல்லா டிசைன்லையும் வச்சிருக்கீங்க.
எல்லா மாடல்லையும் இருக்குது. இந்த இருக்குது, இந்த இருக்குது, அந்த அதில் இருக்குது.
சரி சரி.
ஆமாம், அப்படி.
ரோஸ் வகையில் நம்ம என்னென்ன வகையில ரோஸ் வச்சிருக்கீங்க?
ஆ இது வந்து பன்னீர் ரோஸு.
ஆ
இந்த இருக்கு பாருங்க, இதுதான் பன்னீர்.
பன்னீர்.
ஆமாம், இது வந்து செவன் டேஸு.
ஆ ம்
கலர் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும், கலர் மாறிக்கிட்டே இருக்கும்.
அப்படியா?
ஏழு நாளும் இந்த பூ இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ஏழு நாள்ல கலர் மாறிக்கிட்டே இருக்குமா?
ஆமாம், கலர் மாறிட்டு தான் இருக்கும் பாருங்க. கலர் லைட் லைட்டாக சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம் ம் ம்.
ஆமாம், பூராமே அதுதான். அதுக்கு அடுத்து இந்த இருக்கு பாருங்க, இது காஷ்மீர் ரோஸு.
இது
ஆமாம், இதில் சீசனே கிடையாது.
ம்
பன்னீர் rose, seven days, Kashmir rose, Calcutta rose, இதுக்கெல்லாம் வந்து சீசனே கிடையாது.
ம் ம் சரி.
எப்போதுமே நார்மலாக பூத்துக்கிட்டே இருக்கும்.
ஆ
ஆமாம், இது செம்பருத்தி ஹைப்ரிட்.
இது என்ன செடி?
இது ஹைப்ரிட் செம்பருத்தி.
ஓ ஹைப்ரிட்.
ஆமாம் ஆமாம், ஹைப்ரிட் நிறைய இருந்து நிறைய கொடுத்துட்டேன்.
ம் சரி.
பெருசாகிட்டு இருக்கு.
இது எவ்வளோ உயரம் வரைக்கும் வளரும்?
இதெல்லாம் ஒரு மீடியம் தான், ஒரு ஆறு அடி ஏழு அடி அவ்வளோதான், ரொம்பலாம் போகாது. ஆமாம், அந்த கொய்யாவை பாருங்க.
கொய்யா. இது அந்த மாதிரி தான் ஹைப்ரிட் தான்.
ஆ சிகப்பு கொய்யா, சிகப்பு கொய்யா இந்த இருக்கும்.
ஆ? இது ஹை ஹைப்ரிட் தான்.
ஆமாம், ஹைப்ரிடு காயோட எல்லாமே பாருங்க, நல்லா பாருங்க, எல்லாமே காயோட இருக்கும்.
ம்
இந்த பாருங்க, இந்த பாருங்க, எல்லாமே காயோட இருக்கும்.
ம்
அப்படி எடுத்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக உணவு கொடுத்துருவோம்.
ம் இதெல்லாம் என்ன செடி?
ஆமாம், விற்க விற்க நம்ம எடுத்துக்கிடணும்.
இதெல்லாம் என்னென்ன ரோஸுகள் இதெல்லாம்?
இது வந்து அண்ணே, இது பூராமே ஊட்டி ரோஸ்.
ம் ம் ம்
எது இது எல்லாமே ஊட்டி ரோஸ். ஆமாம்,
ஓகே. இந்த இது இந்த செடி இது வந்து செவ்வந்தி பூவா?
ஆ இது வந்து செவ்வந்தி, சாமந்தி பூ ரெண்டும் ஒன்று தான்.
ஆ ரெண்டு ஒன்று தான்.
கலர் கலராக எடுத்துக்கலாம். இந்த இருக்கு பாருங்க.
ஆ ஆ ஓகே.
ஆமாம், லாஸ்ட் எடுத்துக்கலாம்.
இது இதெல்லாம் எல்லாமே ஊட்டி ரோஸ் தான்.
இது ஊட்டி ரோஸு. இது வந்து ஊட்டி ரோஸ். இது பட்டன் ரோஸு. ஆமாம், இது வந்து சிட்டி ரோஸு.
ஆ இது இதா?
ஆமாம், பொடிசா இருக்குல்ல, அது City rose sir.
ஆமாம், பொடிசா இருக்கு. Okay okay okay.
ம் இந்த தொட்டியில் அந்த முன்னாடி பாருங்க, அந்த மின் பெரிய தொட்டியில் எடுத்துக்கலாம்.
ஆ
மண்ணு தொட்டி எடுத்துக்கலாம்.
இந்த தென்னை பெரிய தென்னை இருக்கு பாருங்க, இல்லை ரெண்டே வருஷத்துல காய் எப்படிங்கிறலாம், ரெண்டு வருஷம் காய் பிடிங்களா சார்.
ஆமா, ரெண்டு வருஷத்துல காய் பிடிங்களாமா? எவ்வளவு உயரம் வளரும்?
இது ஹைப்ரிட் ஒரு பத்து ப பன்னெண்டு அடி தான் சார் வளரும்.
அதுக்கு மேல வளராது.
பண்ணு அதில் வளராது, தூறு தான் பருத்துக்கிட்டே வரும்.
ஆ
ஆமாம், நீங்கள் கேட்க இந்த மண்ணு தொட்டி
ம் பிளாஸ்டிக்லேயும் கொடுக்குறீங்க, மண் தொட்டிலையும் கொடுக்குறீங்க.
மண் தொட்டிலையும் கொடுக்குறேன்.
ஆ இது என்ன செடி?
இந்த கஸ்டமர் கேட்டாங்க, எடுத்து போட்டு வச்சிருக்கேன். இந்த இருக்கு பாருங்க மேலே.
ஓ, இதெல்லாம் கஸ்டமர் கேட்டாங்க, இதெல்லாம் கஸ்டமர் கேட்டது.
ஆமாம், கஸ்டமர். ஆமாம்,
ம் ஓகே.
பிரச்சனை இது இது பூரா அழகு செடியா குரோட்டன்ஸ் தான்.
இது என்ன செடி? எல்லாம்
ஆமாம், வீட்டுகளுக்கு அழகு அழகா அழகு அழகு அழகுபடுத்திக்கிட்டே இருக்கலாம். இந்த இருக்கு.
ஓகே. நம்ம சேனல் மூலியமா வந்து அவங்களுக்கு எது கம்மி பண்ணி கொடுக்கலாமா?
கண்டிப்பான முறையில் ரிஷி RISHI TV நேயர்களுக்கு அன்பான வேண்டுகோள் வைங்க.
ஆ
அவங்க பேரை சொல்ல ரிஷி டிவிலேருந்து நான் பார்த்துருக்கேன், யூடியூப்லேருந்து பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பான முறையில் வந்து நான் கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்
நம்ம ரிஷி டிவிலேருந்து ஆளுங்க நிறைய வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கண்டிப்பாக நான் ரிஷி டிவியில் பார்த்தேன், அதனால வந்து அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் ரேட்டு கம்மியாக தான் கொடுப்பேன்.
ம் சரி.
ஆமாம், கண்டிப்பான முறையில் RISHI TV நீங்கள் ஆதரவு கொடுங்க. ஆமாம், இன்ன வரையும் நமக்கு ஏன்னா வந்திருந்து இப்போ மூணு வருஷம் ஆச்சு.
ஆ ஓகே
திரும்ப திருமங்கலம் பயிர் சர்வீஸ் எதிர்த்தாப்புல விருதுநகர் வந்து ராஜபாளையம் திரும்புகிற இடம். மூணு வருஷம் ஆச்சு. எனக்கு RISHI TV திருமங்கலத்துடைய நண்பர்களும் திருமங்கலம் மக்களும் மதுரை மாவட்டத்தில் பக்கத்தில் சுற்றி கிராமமும் பெரிய பெரியவர் சிறியவர் முதியவர் எல்லாருமே நமக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. யாரும் இன்ன வரையும் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. நல்லபடியாக நல்லா தொட்டி என்ன அவங்க கேட்காங்களோ அதை நம்ம அவங்க எப்படி வராங்களோ சந்தோஷப்படுத்தி அனுப்பி விடுவோம். ஆமாம் ஆமாம்.
ஓகே, மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
இங்கே பூ நல்லா வியாபாரம் நல்லா ஓடுது. கலர் நல்லா நல்ல கலராக இருக்குது. எல்லா பூவும் இருக்குது. என்ன ரகம் எல்லா ரகமும் இருக்குது. எல்லா பூவும் வாங்கலாம்.
உங்க பேருங்க?
பெருமாள்.
எந்த ஊர் நீங்க?
இந்த திருமணம் தான்.
திருமங்கலம் தான்.
ம்.
அண்ணாச்சி, உங்களுக்கு எத்தனை வருஷம் பழக்கம்?
இப்போ அதை ஒரு ஒரு ஆறு மாதம் பழக்கம்.
நாலு மாசம் பழக்கம். ஓகே, அவர் பழக்கத்தை எப்படி இருக்கு? உங்களுக்கு பழக்கமா நல்லா இருக்கா இல்லை எதுவும் ஆடா எதுவும் பேசுவாரா?
நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி, ஓகே, வாழ்த்துக்கள் சார்.
சரி, வாழ்த்துக்கள்.
உங்க பேர் சார்?
என் பேர் பிச்சைங்க சார்.
ஓகே. இந்த நர்சரி கார்டனுக்கு எத்தனை வருஷமா வந்து வாங்கிட்டு இருக்கீங்க? ஒரு செடியெல்லாம் நல்ல விதமா கொடுக்குறாரா?
நான் ஆ நான் ஒரு டூ இயர்ஸாக வரேன், வந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே வாங்குற செடி எல்லாமே தரமாக இருக்குது, நல்லா இருக்குது. அதனால தான் திரும்ப திரும்ப நான் வாங்கிட்டே இருக்கேன்.
அவர் பராமரிப்புலாம் கரெக்டாக சொல்றாருங்களா?
ஆ பராமரிப்பா பராமரிப்பு அது எப்படி வளர்க்கணும், முறை இதெல்லாம் செய்முறையெல்லாம் நல்லா சொல்கிறாங்க.
ஆ உங்க பேருங்க சார்?
அதனால தான் சரி. பிச்சை, என் பேர் பிச்சை.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க நீங்க?
பக்கத்து கிராமம் திரளி.
தெரளி.
ம்.
ஓகே.
அப்போ இவர்கிட்ட இவர் அவர் நம்பி வந்தால் நிறையா வாங்கலாம், நல்ல செடிகள்.
ஆமாம் ஆமாம், பராமரிப்பு சொல்கிறார், நல்லா பராமரிப்பு சொல்கிறாரு.
பராமரிப்புலாம் கரெக்டாக சொல்லிடுவார்.
அதே மாதிரி செய்கிறதுனால நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
செடிகள்லாம் நல்லா இருக்குது.
ஆ, சொல்றது ஒன்றும் இல்லை, செய்யறது ஒன்றும் இல்லை, சொல்றது மட்டும் கரெக்டாக சொல்கிறாரு.
கொய்யா அல்ல, ஆ அவர் சொல்கிற மாதிரி செஞ்சால் கரெக்டாக இருக்குது.
Right, okay.
ப செடி நல்லா இருக்குது, நல்லா.
இப்போ நீங்கள் ரெண்டு வருஷமாக வாங்கிட்டு இருக்கீங்க அவர்கிட்ட.
ஆமாம், டூ இயர்ஸ் ஆகுது.
ஓகே சார், நன்றி.
ஆ.